கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வீடியோ மூலிமா உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு கூட ஒரு வசனத்தை நாம் தியானம் செய்யலாம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கலாம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. பாருங்கள், ஆண்டவர் நம்மளை எப்படி வச்சுருக்கார்? சாதாரணமானவர்களாக அல்ல, உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற மக்களாய் நம்ம வைத்திருக்கிறார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடல்லாம் நிறைய கப்பல் வரும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடல் கரையில் கலங்கரை விளக்குன்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அது எதற்காக அப்படின்னு பார்த்தா, எல்லா கப்பலுக்கும் வழி தெரியுமா? ஏதோ ஒரு கப்பல் வழி மாறி அந்த கடலில் எந்த திசையில் போகிறதுன்னு தெரியாமல் வழி மாறி தவிக்கிற அந்த கப்பல்களுக்கெல்லாம் இந்த கலங்கரை விளக்கு தான் ஒரு இதோ இந்த இடத்துல கரை இருக்குது, வழி இப்படி இருக்குது, வாங்க அப்படின்னு சொல்லி காட்டுகிறதுக்காக தான் அந்த கலங்கரை விளக்கு வைத்திருக்காங்க. அதே போல தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பிறருக்கு வழி தெரியாமல், உண்மை எது, ஆண்டவர் உண்மையான தெய்வத்தை அறிய முடியாமல் இருளில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் எப்படி வச்சுருக்காரா? வெளிச்சமாக வச்சுருக்கிறாராம். இந்த உலகத்துக்கே நாம் எப்படி இருக்கிறோம்? வெளிச்சமாக இருக்கோம். வழி மாறி போகிற ஜனங்களுக்கு இயேசு இவ்வளோ நல்லவர், இயேசுட்டு வரும்போது நம்ம பாவம் மன்னிக்கப்படும், ஆண்டவரை தேடும் போது நமக்கு எல்லா ஆசீர்வாதமும் கிடைக்குன்னு சொல்லி வழிகாட்டுவதற்காக உங்களையும் என்னையும் ஆண்டவர் உலகத்துக்கு வெளிச்சமாக வச்சுருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பாக்கியம் கிடைச்சிருக்குது இல்லையா? நாம் தொடர்ந்து ஆண்டவருடைய வருகையின் வரைக்கும் அவருடைய பணியை நாம் செய்வோம். எத்தனையோ பேருக்கு வழி தெரியாமல் எங்கே போவதென்று அலைந்திருக்கிற மக்களுக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் வெளிச்சமாக வச்சுருக்கிறார். அந்த வெளிச்சத்தை பயன்படுத்தி தேவ சத்திய வசனத்தை பிறருக்கு சொல்லி வழிகாட்டலாமா? கண்களை மூடி நம்ம ஜெபம் செய்யலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றி ராஜா. இந்த மக்களை நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பணியை செய்வதற்காக எங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்து எங்களையும் வெளிச்சமுள்ள ஜனங்களாய் மாற்றி அநேகருக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற பிள்ளைகளாய் எங்களை வைத்திருக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய பணியை செய்கிற இந்த மக்களை நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. இருளில் இருக்கிற ஜனங்களை உம் பக்கமாய் திருப்புகிற கருவியாய் இவர்களை மாற்றுவீராக. உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிற இவர்களை கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நீதியின் கரத்தில் இவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.